பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னடா இது கடந்த ஒரு 4 மாதமாக பிடிச்சி வச்ச புளியாற மாதிரி அப்படியே உட்காந்து தொழிலில் போட்ட விஷயம், தொழில் நல்ல ஒரு விஷயமா ஆரம்பிச்சிருப்போம், அப்படியே பூஸ்டப்பில் இருந்திருக்கும், அப்படியே போட்ட கல் மாதிரி உட்காந்துருக்கும், ஒரு டெவலப்மெண்ட்டும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு நகர்வை நோக்கி பயணிக்க முடியாமல் அப்படியே உட்காந்துருக்க ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ இந்த விஷயம் எப்போ மாறும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதம் நவம்பர் மாதம் 27ஆம் தேதிக்கு அப்புறமா பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கிய பாதையாக இருக்கும். இல்லைன்னா இப்போ கடந்த கால தவறுகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் ஓவர் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த ஓவர் பிளான் எல்லாமே இப்போ வந்து சீரமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் கணவன் மனைவி உறவு என்பது நல்ல ரீதியில் இருக்கும். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஒரு பாண்டிங் வந்து ஓரளவுக்கு வந்திருக்கும். மேலும் இந்த காலத்தில் தந்தையோட தன்மை வந்து கொஞ்சம் சரியில்லாதனால அப்பாவாலேயே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரு பிரச்சனைக்கு அதுதான் காரணமாக இருக்கும். இந்த காலத்தில் தந்தையை கொஞ்சம் அமைதியாக தந்தைக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா போதும். அவரோட வேலையை அவர் பார்த்தா போதும். அவருடைய ஆலோசனையை இந்த காலத்தில் கேட்காம இருக்கிறது தான் உங்களுக்கு பரிகாரமே. ஸோ அதனால் தந்தையோட போக்கு இந்த காலகட்டத்தில் தேவையற்ற அவர் பேசக்கூடிய பேச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு குறை கூறும்படியாக இருக்கும். அதுவே கணவன் மனைவி உறவை கொஞ்சம் பாதிக்கும், நண்பர்களோட உறவை பாதிக்கும், தொழிலையும் பாதிக்கிறது. அதனால் இந்த காலத்தில் அப்பாவுக்கு தேவையான விஷயத்தை செய்யுங்க, அவரை ஹாப்பியாக வச்சுக்க விடுங்க, அவருடைய விஷயத்தை காதில் போட்டுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.